கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை மார்க் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவானவர் அவர் குழந்தையாய் இந்த உலகத்திலே பிறந்து அவர் இந்த உலகத்திலே ஊழியம் செய்த நாட்களிலே அவர் சொல்லி கொடுத்த கற்றுக் கொடுத்த ஒரு காரியம்தான், இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து தள்ளுண்டு இந்த சமுத்திரத்திலே போ என்று நம்ம சந்தேகப்படாமல் விசுவாசிக்கும் பொழுது அது அப்படியே ஆகும் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். அப்ப மலையை பார்த்து என்று சொல்லும் பொழுது இப்பொழுது இருக்கிற உண்மையான ஒரு மலையை பார்த்து நீ பெயர்ந்து போ என்று சொல்ல சொன்னாரா என்று பார்த்தால் இல்லை. இயேசு கிறிஸ்து அவர் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது, ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறார்? நாம் பார்க்கிற காரியங்களை வைத்தே மிகவும் லகுவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆம், நாம் பார்க்கிற மலை, மலை என்று சொன்னீர்கள் என்றால் ஒரு மலையை ஒரு மனிதனால் அதை தகர்த்து போட முடியாது. ஆனால் இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மலையை தகர்த்து போட வேண்டும் என்றால் அது நவீன உபகரணங்களால் கூடும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற மலை போன்ற பிரச்சனைகள், துன்பங்கள், தொல்லைகள், தாங்க முடியாத காரியங்கள், போராட்டங்கள் வரும்பொழுது அது ஒரு மலையை போன்று நிற்கும். நம் அந்த மலையை தாண்டிதான் மற்ற காரியங்களை செய்ய வேண்டும். ஆனால் நம்மால் முன்னேற முடியாமல் இந்த மலை நமக்கு நடுவாக நின்று கொண்டிருக்கும். இந்த போராட்டங்கள், பாடுகள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முன்னேற முடியாமல் தடுத்து நிற்கிற மலை போன்ற பிரச்சனைகளை பார்த்துதான் ஆண்டவர் பேச சொல்லுகிறார். அந்த மலையை பார்த்து என்ன பேச சொல்லுகிறார்? நீ பெயர்ந்து போய் சமுத்திரத்திலே விழு. நாம் இன்றைக்கு நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து என்ன பேசி கொண்டு இருக்கிறோம்? இன்னைக்கு கடன் தொல்லை என்றால் அநேகருடைய வாயிலே வருகிற வார்த்தை என்னவென்றால், ஐயோ இந்த கடன் பாரம் என்னைக்கு என்னை விட்டு போகும், நான் சாகும் வரைக்கும் இந்த கடன்ல தான் இருக்கணும் போல இருக்கு, என்னால இதுல இருந்து மீளவே முடியாது, என் பிள்ளைகளுடைய பிரச்சனை என்னைக்கு தீரும், நான் செத்தாதான் இவங்க பிரச்சனை தீரும் போல, இப்படி என்று அவிசுவாசமான வார்த்தைகளையே நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ விசுவாசத்தோட உன்னுடைய பிரச்சனையை பார்த்து பேசு. நீங்கள் ஒருவேளை கடன் பிரச்சனையில சிக்கி கொண்டு இருக்கிறீர்களா? அப்படி என்றால் உங்க பிரச்சனையை குறித்து என்ன பேசி கொண்டு இருக்கிறீர்கள்? நீங்க சொல்லுங்க, நான் கடன் வாங்காதிருப்பேன். ஆண்டவருடைய வார்த்தை அதுதான் சொல்லுகிறது, நீ ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், ஆனால் நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று. ஆம், அப்படிப்பட்ட விசுவாசமான வார்த்தையை அறிக்கையிடுங்கள். வியாதியின் படுக்கையில இருக்கிறீங்களா? இன்னும் 3 மாதம் தான் இருக்கிறது, 6 மாதம் தான் இருக்கிறது என்று மெடிக்கல் ரிப்போர்ட் சொல்லலாம். ஆனா ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஐயோ என் ரிப்போர்ட் இதை சொல்லி கொண்டு இருக்கிறது, அவ்வளவுதான், நான் 3 மாசத்துல சாக போறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, விசுவாசத்தோடு பேசுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நான் உனக்கு ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வரப்பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட உம்முடைய தழும்புகளால் நான் சுகத்தை பெற்றுக்கொண்டேன் ஆண்டவரே என்று விசுவாச அறிக்கையிடுங்கள். நிச்சயமாக உங்கள் வியாதியின் படுக்கையிலிருந்து நீங்கள் எழும்புவீர்கள். நீங்கள் என்ன பிரச்சனையில் இருக்கிறீர்களோ அந்த பிரச்சனையை பார்த்து உங்கள் வாயினால விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிடுங்கள். உங்கள் நாவிலே ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நாவின் அதிகாரத்தை பயன்படுத்தி பிரச்சனையை பார்த்து பேசுங்கள். ஆண்டவர் அதை தான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு எந்த பிரச்சனையை பார்த்து பேசுகிறீர்களோ நிச்சயமாக எப்பேற்பட்ட மலை போன்ற பிரச்சனையா இருந்தாலும் அது தகர்ந்து போகும். நிச்சயமாக உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.